உன்னை பார்த்து சிரிச்சா அது உள்ளுக்குள்ள நெருப்பாச்சு, அவமானம் கிடைச்சா அது கிரீட ஒன்று உருவாச்சு. உன்னை குத்தி உலகம் ஒரு ஆனந்தம் அடையுமே, திருப்பி அடிக்கும் போது தான் யாரு நீனு புரியுமே. It's time, it's time to do give me, it's time, it's திருப்பி குடுக்கு நேரம் குடு குடுக்கு நேரமாமே. நன்மை நான் மலையை கொடுக்குமே, எதிரிலே நான் கொடுக்க இருக்குமே. காய்ந்த எதிரியை வா என்னை எதிர்க்கவே, பழைய எதிரிகள் என் ரசிகர் படையிலே. தீ இது தளபதி பேருக்கேத்த விசிலடி தீ இது தளபதி உங்கள் நெஞ்சின் அதிபதி தீ இது தளபதி பேருக்கேத்த விசிலடி தீ இது தளபதி உங்கள் நெஞ்சின் அதிபதி. Done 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 என்னுடைய பிறக்குமே எனக்குமே கான் மலையை கொடுக்குமே, கிழிச்சான் எனவே தான் மலையை பிறக்குமே. இந்திய எதிரியை வா என்னை எதிர்க்கவே, பழைய எதிரிகள் என் ரசிகர் படையிலே. பழகி முன்மல்லிலே கூட நிற்கும் வந்து சத்தம் மல்லிலே நன்று நிறுத்து நிற்கும் மலையில் இருந்து மேலே செல்கிலே நன்றி நன்றி நட்டு வந்து நோக்கி நிற்க வழியிலே நீரே உணர்ந்து பெண்ணு சொல்லாரோ கண்யோங்கி எழுந்தவுடன் பேரோ ஜெயிச்சானமே மாமலையை பொழுமே நான் என்னமே நான் நடந்து குறக்குமே. இது எதிரியை வா என்னை எதிர்க்கவே, எதிரிகள் நான் ரசிகர் படையிலே. இது தளபதி பேருக்கேன் நாட்கு மாமே, இது தளபதி உங்க நாட்கு நேரமாமே. இது தளபதி உயர கேட்ட விசிலடி தீ இது தளபதி உங்கள் நெஞ்சின் அதிபதி தீ இது தளபதி பேரு கேட்ட விசிலடி தீ இது தளபதி உங்கள் நெஞ்சின் அதிபதி. Done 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 done. தீ தளபதி.